ஹலோ மிஸ்டர் பயந்தா அங்கல் அங்கல் அது இவர் வெளியே வந்து பேசணும் எதனா ஆகிடுமோ உங்களுக்கு ஆப்பு ஆகிடுமோ நெஞ்சின் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்களா ஆப்பிட்டு இல்லை அங்கல் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும் எனக்கு ஒரு டவுட்டு முதல் பிரச்சாரம் முதல் இடத்துல முதல் ஸ்டெப்புக்கே நீங்கள் ஆப்பு வைக்க தான் நெஞ்சின் பண்ணீங்க அது உங்களுக்கு ரிப்பீட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அது கொஞ்சம் வச்சு பாருங்களே மிஸ்டர் அங்கல் நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப் எடுத்தாலும் வைக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதை பற்றி கவலையே இல்லை மொத்தம் வந்து நின்னான்ற ஒரு பேர் இருக்குல்ல அது போதும் ம் அந்த ஆமாம் கொஞ்சம் வச்சு நீங்கள் அணில் கொஞ்சம் நீங்கள் சொல்கிறீங்க ம் அதெல்லாம் சொல்கிறதுன்னு தெரியலை உக்கா வாங்கினேன் அங்கல் நீங்கள் எழுதி கொடுக்குற சீட்டை ஒழுங்காக படித்து அங்கே பதில் சொல்லுங்கள் பேப்பருக்காரங்கிட்ட சரிங்களா அவங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறாங்க இதை வச்சு என்ன பண்ணுறது சட்டமும் தெரியலை சட்டத்துறையும் ஜரியலை வேஸ்ட் ஃபெலோஸ் இத்தனை வருஷம் நீங்கள் வச்சு எங்களை இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏமாறுற தான் வந்து தவிர ஏமாற்றுகிற காலம் வராது ஜாக்கிரதை அங்கல் உடம்பு பத்துறோம் எனக்கு ஒரு டவுட் அங்கல் இவங்க வந்து ரோட் ஷோ நடத்துகிறாங்க அது எதுன்னு சொன்னீங்க இங்கேயும் உங்கள் விக்கை கழட்டிட்டு ஒழுங்காக நடந்து வரக்கூடாது தெளிவாக விக்குள்ள எவ்வளோ மறைச்ச வச்சுருக்கீங்க ஐ மீன் களிமன் நான் சொன்னேன் ஓகேங்க இருந்தாலும் நாளைக்கு தெரியும் பேசுகிற தான் என்னென்ன ரிப்பீட் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆஃப் டேஸ் வாழ்த்துக்கள்